நான் ஒரு சின்ன வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். அதாவது அஹ், நான் இங்கே londonல இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். இங்கே வீட்டுக்கு வெளியே போய் அங்கேருந்து ஒரு கதவு இருக்கும், அது வழியாக தான் உள்ளே போய் குப்பை போடணும். ஆஹ் இன்னைக்கு அந்த குப்பை போடுற டோரை சரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த இதை கேட்டால் அவங்க சொன்னாங்க, இங்கே ஹோம்லெஸ் பீப்புள் இருக்காங்க. ஆக்சுவலாக இங்கேயும் londonலேயும் நிறைய வீடு இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, எல்லா நாட்டிலையும் இருக்காங்க. இங்கே வந்து ம், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கார் பார்க்கிங்க்கு வெளியே படுத்திருப்பாங்க. வின்டர் டைமில் குளிர் பயங்கர மோசமாக இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், இப்போ நான் கூட ஜாக்கெட் போட்டு உட்காந்துருக்கேன். ஸோ ரொம்ப குளிராக இருக்கும், பயங்கர இதாக இருக்கும். ஸோ அவங்களால குளிர் தாங்க முடியாமல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பின் ஸ்டோரேஜ் இருக்கிற ஏரியாவோட லாக்கை உடச்சிட்டு உள்ளே போய் படுத்திருக்காங்க. குப்பை போடுற இடத்துல படுத்திருக்காங்க. அஹ் நான் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் படித்தேன். தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து இந்த மாதிரி ஹோம்லெஸ் பீப்புளுக்கு வந்து மெரினாவில் வந்து படுக்கிறதுக்குன்னு ஒரு அஹ், இது கட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. யோசிச்சு பார்க்குறேன், நம்ம ஊரில் நம்ம அரசு வந்து எவ்வளோ இன்க்ளூசிவ் சிஸ்டமாக எல்லாருக்கும் திட்டங்கள் யோசிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது. நானுமே இந்த திராவிட திட்டங்கள் நிறையா திராவிட கட்சிகள் போட்ட திட்டங்களில் வளர்ந்து வந்த ஒருத்தன் தான். திருநெல்வேலியிலேருந்து london வரைக்கும் வந்திருக்கேன். ஆம், இந்த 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 மாதிரியான திட்டங்கள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி திட்டங்கள் போடுற அரசை மனசார வாழ்த்தணும்னு தோணுச்சு. ஆம், அந்த அரசு அந்த அரசுக்கு இப்படி திங்க் பண்ற இந்த அரசுக்கு நான் மனதார அஹ், நன்றி சொல்லிக்கிறேன். ஆம், Stalin sir, keep up this good work sir. குப்பை போடுற இடத்துல படுத்திருக்காங்க. அஹ், நான் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் படித்தேன். தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து இந்த மாதிரி ஹோம்லெஸ் பீப்புளுக்கு வந்து மெரினாவில் வந்து படுக்கிறதுக்குன்னு ஒரு அஹ், இது கட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. யோசிச்சு பார்க்குறேன், நம்ம ஊரில் நம்ம அரசு வந்து எவ்வளோ இன்க்ளூசிவ் சிஸ்டமாக எல்லாருக்கும் திட்டங்கள் யோசிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது. நானுமே இந்த திராவிட திட்டங்கள் நிறையா திராவிட கட்சிகள் போட்ட திட்டங்களில் வளர்ந்து வந்த ஒருத்தன் தான். திருநெல்வேலியிலேருந்து london வரைக்கும் வந்திருக்கேன். ஆம், இந்த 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 மாதிரியான திட்டங்கள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே பெருமையாக இருக்குது. இந்த மாதிரி திட்டங்கள் போடுற அரசை மனசார வாழ்த்தணும்னு தோணுச்சு. ஆம், அந்த அரசு அந்த அரசுக்கு இப்படி திங்க் பண்ற இந்த அரசுக்கு நான் மனதார அஹ், நன்றி சொல்லிக்கிறேன். ஆம், Stalin sir, keep up this good work sir.